நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தேவராஜ் அவர்கள் விவசாயத்துடன் உபதொழிலாக மீன் ஊறுகாய் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். இவரது அனுபவங்களை கேட்பதுடன் மீன் ஊறுகாய் செய்வதைப் பற்றியும் நாம் பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் அந்த மீன் ஊறுகாய் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறேங்க. இந்த மீன் ஊறுகாய் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு முறையாக ஏதாவது கற்றுக்கலான்னு சொல்லிட்டு நாமக்கல்லில் இருக்கிற அறிவியல் வேளாண்மை நிலையத்துக்கு நான் போயிருந்தேன். ஒரு நாள் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அங்கே அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துட்டு நான் ஊறுகாய் செஞ்சுட்டு இருந்தேன். நல்லா போயிட்டு இருந்தது, மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருந்தது. அப்புறம் கேவிகேலேருந்தே சொல்லி, நாமக்கல் கேவிகேலேருந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தூத்துக்குடியில் ஃபிஷரிஸ் காலேஜில் ஒரு ஒன் வீக் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இன்னும் நல்லா பண்ணலாம், நான்வெஜ்ஜில் நிறைய ஊறுகாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கேருந்து நாமக்கல் கேவிகேலேருந்து என்னை அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நான் தூத்துக்குடியில் போய் ஒரு வாரம் தங்கியிருந்தேங்க. சிக்கன் ஊறுகாய் எப்படி பண்ணுறது, நெத்திலி கருவாட்டில் எப்படி ஊறுகாய் பண்ணுறது, பீஃபில் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் என்னென்ன பண்ண முடியுமோ அங்கே ட்ரைனிங் கொடுத்தாங்க சார். ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கற்றுட்டு வந்து அங்கே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. கற்றுட்டு வந்து சார் நான் வந்து இந்த நாமக்கல் கலெக்டரேட்டில் போயிட்டு தொழில் மையத்தில், மாவட்ட தொழில் மையம் இருக்குது சார், மாவட்ட தொழில் மையத்தில் போய் சிறு தொழில் குடிசை தொழிலில் போய் நாங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணோம் சார். கவர்மெண்ட் அப்ரூவ்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் செஞ்சுட்டு நாமக்கல் டவுன் ஃபுல்லாக நான் கொடுத்துட்ருக்கோம் சார். நல்லா மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குது சார். சூப்பர் மார்க்கெட்லாம் கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஒருத்தர் வாங்குறவங்க திருப்பி நல்லா இருக்குது, சுவையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இந்த ஊறுகாயை வந்து சார் நம்ம சாப்பாடு, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக நல்லா நான் அருமையாக பயன்படுத்தி சுவையாக இருக்கும் சார் இந்த ஊறுகாய். இதை பண்ணிட்டு இந்த ஃபியூச்சரில் வந்து இப்போ நாமக்கல் ஃபுல்லாக இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கோம் சார். நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம், கடைங்களுக்கும் வீட்டுங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஃபியூச்சரில் வந்து இதை வந்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், சேலம் டிஸ்ட்ரிக்ட், கரூர், திருச்சி இந்த மாதிரி கடைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், அதை டிஸ்ட்ரிபியூட்டர் தான் ஏஜென்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
மீன் ஊறுகாய் செய்வதைப் பற்றி இப்போது பார்ப்போம். பத்து கிலோ மீன் ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள்: மீன் ஐந்து கிலோ, எண்ணெய் ஐந்து லிட்டர், கடுகு ஐம்பது கிராம், வெந்தயம் நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், இஞ்சி எழுநூத்தி ஐம்பது கிராம், பூண்டு ஒரு கிலோ, பச்சை மிளகாய் அரை கிலோ, பெருங்காயம் ஐம்பது கிராம், மஞ்சள் தூள் இருபத்தைந்து கிராம், மிளகாய் தூள் இருநூற்று ஐம்பது கிராம், கறி மசாலா தூள் முன்னூறு கிராம், கருவேப்பிலை ஒரு கட்டு, உப்பு இருநூறு கிராம், சிட்ரிக் அமிலம் இருபத்தைந்து கிராம், வினிகர் ஐநூறு மில்லி, எலுமிச்சை மூன்று பழம். மீனை முதலில் வேக வைத்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வெந்தயம், சீரகம் தனித்தனியாக வறுத்து இவை இரண்டையும் ஆறவிட வேண்டும். வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நன்றாக காய்ந்த பின் பெருங்காயத்தை எண்ணெயில் பொரித்துக் கொள்ள வேண்டும். வேக வைத்த மீனிலிருந்து முள்ளை எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும்.
வெந்தயம், பெருங்காயம், சீரகம் ஆகியவற்றை நன்றாக அரைத்து பொடியாக்கிக் கொள்ள வேண்டும். உரித்த பூண்டை விழுதாக்கவும். அதேபோல் தோல் சீவிய இஞ்சியை விழுதாக்கி பச்சை மிளகாயையும் நன்றாக அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுப்பில் பாத்திரத்தை வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகை போட வேண்டும். பின்னர் கருவேப்பிலையை போட வேண்டும். பின்னர் வெந்தயம், பெருங்காயம், சீரகப் பொடியை சேர்க்க வேண்டும். இத்துடன் இஞ்சி, பூண்டு, மிளகாய் விழுதினை சேர்க்க வேண்டும். அதற்கு பின் மஞ்சள் தூள் சேர்த்து பின்னர் அத்துடன் உப்பு சேர்க்க வேண்டும். இதனை நன்றாக கிளறி இதற்கு பின் கறி மசாலா தூள் சேர்த்து பின்னர் மிளகாய் தூளையும் சேர்த்து இவற்றை நன்றாக கொதிக்க வைத்து இறக்கி வைக்கவும். வேக வைத்து முள் நீக்கி சுத்தம் செய்த மீனை வாணலியில் வறுக்க வேண்டும். நன்கு வறுக்கப்பட்ட மீனை ஏற்கனவே செய்த கலவையில் கலந்து அதனை கொதி வரும் வரை அடுப்பில் வைக்கவும். இத்துடன் சிட்ரிக் ஆசிட் மற்றும் வினிகர் சேர்க்க வேண்டும். தயாராக உள்ள மீன் ஊறுகாய் நன்றாக ஆறிய பின் பாட்டில்களில் இடவும்.